இன்றைக்கி இந்த வீடியோவில் இரண்டு நிறுவனங்களில் கொடுக்கப்பட்டிருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம். ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமே இதற்கான வேலைவாய்ப்புகள் இந்த வீடியோவில் இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய முதல் நிறுவனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குவாங்ஷிங் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் தேவைப்படுது அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி நானூறுரூவா உங்களுக்கான சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா அரக்கோணம், திருவள்ளூர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் டைமிங்கை பார்க்கும்போது காலைல எயிட் தேர்ட்டிலேருந்து ஃபோர் தேர்ட்டி வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் ரன் ஆகும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா four thirty to twelve thirty அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு டுவெல் தேர்ட்டிலேருந்து காலை எயிட் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய செங்காடு பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசியின் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்டோமேட்டிவ் ப்ரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தில் டே ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகுது. அதாவது general Shift மட்டும்தான் உங்களுக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும் தான் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இருபது வயதுலேருந்து இருபத்தெட்டு வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினான்காயிரம் நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்கான அலவன்ஸும் நமக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதற்கான அலவன்ஸ் பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் எழுநூற்றம்பது ரூபா நமக்கான டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட் டைமிங் எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா காலையில் எயிட் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரக்கடம் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை தெரிஞ்சுக்க அதற்கான தொலைபேசியின் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் தெளிவாக அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. எனக்கு இரண்டு வகையான வேலைவாய்ப்பு தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.